அனைவருக்கும் வணக்கம். இது TNT. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாலக் பன்னீர் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த பாலக் பன்னீருக்கு தேவையான அளவுக்கு இந்த வெங்காயம் தக்காளிலாம் முங்குற அளவுக்கு நான் தண்ணி வந்து எடுத்திருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ள என்னென்ன பொருளுங்கிறத பார்ப்போம். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 400 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம்ல கால் கிலோலேருந்து 300 கிராம்குள்ளே தான் எடுத்திருக்கேன். முந்திரி ஒரு 150 எடுத்திருக்கேன். பூண்டு நல்லா பெரிய பூண்டா ஒரு பூண்டை உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இந்த தண்ணி கொதிச்ச உடனே இது எல்லாத்தையும் அதில் போட்டு வேக விடலாம். இப்போ ஆல்ரெடி தண்ணி வந்து கொதிக்குது. இந்த சூட்டில் நான் நறுக்கி வச்ச ஒவ்வொரு காய்கறியாக இதில் சேர்க்குறேன். வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். அடுத்து தக்காளி, முந்திரி, பூண்டு ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா வேகணும். இதில் இந்த தண்ணியில் இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இது முங்குற அளவுக்கு தண்ணி இருக்கு. இதுலயே நல்லா இது வெந்து வெங்காயம் கலர் நல்லா மாறி தக்காளியோட தொலிலாம் தனியாக கலர்ற அளவுக்கு நல்லா வெந்துடும். இந்த பக்குவம் இருந்தாதான் நம்ம வந்து முந்திரியோட சேர்த்து அதை அரைக்கும் போது நல்லா பால் மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி வரும் அரைச்சி. அதுக்காக தான் நல்லா வேக வைக்கிறோம். இப்போ இந்த palak keerai ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். இதை தான் நம்ம இந்த காம்பை கிள்ளி இதை மாதிரி எடுக்க போகிறோம். காம்பை வந்து பார்த்திங்கன்னா முழுசாக போடாமல் இவ்வளோ தூரம் இப்படி கிள்ளி ஒவ்வொரு கீரையாக நம்ம இப்போ இது நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா நான் வச்ச தண்ணியோட நல்லா இறங்கி நல்லா ஈக்குவலாக வெந்து வந்துருச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நான் இதில் இருக்க பூண்டு வேக வச்சேன் இல்லையா, அந்த பூண்டுங்களை மட்டும் நான் தனியாக இதில் இருந்து எடுத்துருவேன். ஏன்னா இது ஃப்ளேவர் வாசனைக்காக தான் அந்த பூண்டு போட்டேன். ஏன்னா நல்லா பெரிய பூண்டாக போட்டதுனால நான் ஆற வைக்கையில ஒரு 6-7 பல்லு தான் இருந்தது. அதனால அதை எடுத்துருவேன். நான் எடுத்துட்டு தான் இதை மிக்சியில் போட்டு அரைக்கணும். இது நல்லா ஆறட்டும். அதுக்குள்ள இப்போ palak keerai யை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து அலசி வச்சிருக்கோம். வேகிறதுக்காக நான் அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சிருக்கேன். இது தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே தான் இந்த கீரையை போட்டு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இறக்கிடணும். அது வரையும் தண்ணி கொதிக்கட்டும். இதில் கொஞ்சமாக வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் அந்த கீரையை இதில் சேர்த்தேன். நல்லா எனக்கு ஒரு கட்டு கீரை நல்லா பெரிய கட்டாகவே கிடச்சிது. நல்லா இலசாவும் கொஞ்சம் பெருசாக சேர்ந்தே கிடச்சிது. அதனால நான் இந்த இலையை வாங்கியாச்சு கீரையை.
ஏன்னா தண்ணி கொதிச்சு போட்டிங்கன்னா கீரையோட கலர் வந்து மாறாது பார்த்துக்குங்க, பச்சேல்னு இருக்கும் நமக்கு. உப்பும் பார்த்தீங்கன்னா அந்த தன்மையை வந்து கொடுக்கும். அதுக்காக தான் உப்பு போட்டுட்டு நம்ம கீரையை வந்து சேர்க்குறோம். இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் போடும்போது கலர் பார்த்தீங்கன்னா அதோட கலரும் போகாது. அதனால நம்ம இதை இதில் கொதிக்க விடணும். ஒரு 2-3 நிமிஷம் தான் வேகணும் கீரை, அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. பச்சை தன்மை இருக்கும்போது நம்ம எடுத்துடணும். கீரை நல்லா கொதிச்சு வருது. நம்ம பக்கத்துல இருந்தே அதை நம்ம அப்படி பெரட்டி பெரட்டி அந்த சூட்டு இதுலயே வச்சு நம்ம பெரட்டி பெரட்டி எடுக்கணும் கீரையை. அப்போதான் அது நாலா பக்கமாக நல்லா வெந்து நமக்கு கிடைக்கும். இல்லை மேலே அப்படியே நின்றும், அடியில் மட்டும் நல்லா வெந்தா மாதிரி வந்துடும். அதுக்காக நம்ம நல்லா ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டோம்னா சரியாக இருக்கும். அவ்வளோதான். நான் அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். நல்லா இப்போ நான் கீரையை உடனே அந்த சூட்டில் இருந்து எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை ஒரு நல்ல பச்சை தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ நான் பச்சை தண்ணி எடுத்திருக்கேன். இந்த நம்ம சூட்டோடு எடுத்தோம் இல்லையா, அந்த கீரையை ஒரு வாட்டி பச்சை தண்ணியில் போட்டு நம்ம அலசி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கைட்டே இந்த கீரையை நல்லா அதில் முக்கி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி பிழிஞ்சு எடுத்துக்கலன்னா நீங்கள் சூட்டோடையே நல்லா தட்டில் வந்து ஆற வச்சு கூட எடுத்துக்கலாம். அது கூட ஓகே தான். நல்லா மைய அரைச்சிடலாம். தண்ணி இன்னும் எதுவுமே சேர்க்கக்கூடாது. சரி, பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நான் அதுலேருந்து தனியாக பூண்டை வந்து அந்த ஃப்ளேவருக்காக தான் வாசத்துக்கு போட்டேன், தனியாக எடுத்துட்டேன். இப்போ இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா இதையும் பார்த்திங்கன்னா நல்லா மைய அரைச்சிடணும். இப்போ நல்லா மைய அரைஞ்சிருச்சு. இப்போ மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், தனியா முழு தனியா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம இந்த சூடு சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அந்த வாசம் வர அளவுக்கு ரொம்ப வேண்டாம், எல்லாம் சேர்ந்து வறுபடுற வாசம் வரும் இல்லையா சூடேறி, அந்த வாசம் வந்தால் போதும். நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ இந்த மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது ஆறுன விட்டு பார்த்திங்கன்னா நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம், ரொம்ப பவுடராக அரைக்கக்கூடாது, கொரகொரன்னு தான் இருக்கும். இப்போ முதல்ல இதுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, சோம்பு, ரோஜா இதழ், லவங்கம், அன்னாச்சி பத்திரி எல்லாம் எடுத்திருக்கேன். இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா மசாலா வாசனை நல்லா வருது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா நல்லா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு அரை பூண்டு கணக்குக்கு. அதை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறத்துக்கு மேலே நல்லா வறுபடணும் பூண்டு, அது வரையும் நல்லா வதக்குவோம். இப்போ பூண்டு நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி பவுட்ரு அது கொஞ்சம் எடுத்துக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. தனியா பொடி ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த நேரத்தில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். இதில் சிம்மில் வச்சிடணும் நம்ம, ஏன்னா சல சல சலன்னு வெடிப்பு வரும். நான் இப்போ வெங்காயம், தக்காளி, முந்திரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு சேர்த்து அதை வேக வச்சேன் இல்லையா இந்த மசாலாவுக்கு. நீங்கள் வந்து பூண்டு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, நான் அந்த ஃப்ளேவருக்காக சேர்த்துட்டு எடுத்துட்டேன். நீங்கள் இது மூணுத்தை மட்டும் வேக வச்சு, வெங்காயம், தக்காளி, முந்திரியை மட்டும் வேக வச்சு நீங்கள் பேஸ்ட் அரைச்சி எடுத்தால் கூட போதும். ஏன்னா தாளிக்கும் போது வேற நம்ம அந்த பூண்டுக்கு வந்து நல்லா நறுக்கி போட்டு எடுக்கிறோம். அதனால இது மூணு இருந்தாலே போதும். நான் எனக்கு விருப்பம் இருக்கிறதுனால அதை சேர்த்தேன். நான் முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் இப்போ முந்திரிக்கு பதில் வேர்க்கடலை கூட நம்ம சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் முந்திரிக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் தான் வரும். அது வச்சும் நம்ம வேர்க்கடலை வச்சும் சேர்த்து நம்ம சமைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் நீங்கள் அதை வேணாலும் ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த கலவை நல்லா கொதிச்சு நல்லா வந்திருக்கு. நம்ம இப்போ இந்த நேரத்தில் இந்த அரைச்ச பாலக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். நேரத்தில் நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தூளை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் தான் எடுத்தோம். வறுத்து கொரகொரப்பாக அரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டோம்னா வாசம் பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இதை அப்படியே போடணுனாலும் நம்ம தாளிக்கிறோம் இல்லையா பட்டை சோம்பு லவங்கம், அதுலேயும் போட்டு தாளிச்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இதை வறுத்து பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் ஒரு அரை கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இது எந்த அளவுக்கு நம்ம இதை சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு இது நல்லாயிருக்கும். இது நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு இந்த ரெண்டு கலவையும் நல்லா வேகணும். நமக்கு நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இதுலேருந்து. அப்போ தான் நமக்கு அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது வரையும் நம்ம நல்லா சிம்மில் வச்சு, ஏன்னா சலசலன்னு ரொம்ப வெடிக்கும் பெருந்தியில் வச்சிங்கன்னா, அதனால் சிறுந்தியில் வச்சு ஒரு தட்டு போட்டு மேலே மூடிட்டிங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் பட்டர் போட்டு அதில் இந்த பன்னீரெல்லாம் கொஞ்சம் ஸ்கொயர் ஷேப்பில் போட்டு நம்ம இதை பொரிச்சு எடுத்துக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூடி வச்சுருந்தோம் இல்லையா, எடுத்து வந்து பார்ப்போம். நல்லா palak keerai வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு தெரியுதுங்களா? சைடெல்லாம் அப்படியே மேலே இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக நான் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன், டேஸ்ட்டுக்காக தான் இது. சேர்த்துட்டு ஒரு கொதி. இப்போ நம்ம இதை பொரிச்சு வச்சோம் இல்லையா, இந்த பன்னீரை அப்படியே இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பன்னீர் போட்டு நம்ம கிளறி எடுத்தாச்சு. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக கிண்டி விட்டுடலாம். பாலக் பன்னீர் பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எது எதுக்கெலாம் சாப்பிட்லான்னா சப்பாத்தி, அப்புறம் வந்து பூரி, தோசை, நான் இதுக்கெலாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக வந்திருக்கு. பாலக் பன்னீர் ரெடி பண்ணிட்டோம். இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்டுருங்க. Bye friends.